ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
திருவரங்கம் பெரிய கோயில் ஸ்தல புராணம் பன்னெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்பது மகா சம்பிரோக்ஷண வெளியீடு. ஸ்ரீரங்கநாத சுவாமி தேவஸ்தானம். வெள்ளை கோபுர வாசலை ஒட்டி தென்புறம் இருப்பது சேஷகிரிராயர் அணிதிகழ் மண்டபமாகும். அதன் முன்பகுதியில் எட்டு தூண்களில் புலிகளுடன் போராடும் வீரர்களை தாங்கியும் சீற்றங்கொண்டு எழுந்து தாவுகின்ற குதிரைகள் எழுந்து நிற்கும் தோற்றமும் கொண்ட சிற்பத்தின் சிகரங்களை காணலாகும். இவைகள் இச்சிற்பம் எழுந்த விஜயநகர ஆட்சியின் பெரும் சிறப்பை சித்தரிக்கும் சின்னங்களாக கருதப்படுகிறது.
ರಂಗ ರಂಗ ರಂಗಪತಿ ರಂಗನಾಥ.
ஸ்ரீரங்கம் கோவிலில் காணப்படும் எல்லா சிற்ப உருவங்களை விட மிகவும் வேலைத்திறனும் வனப்பும் பெருமையும் பொருந்தியவை இவைகளே ஆகும். இவ்வரிய உயரிய சிற்பங்கள் கருங்கற்களால் செதுக்கப்பட்டிருப்பினும் காண்பதற்கு இரும்பை வார்த்து ஆக்கிய வார்ப்பு திறனையும் வளவளப்பையும் கொண்டமை பாராட்டுக்குரியது. இதன் தென்கிழக்கில் ராமர் சந்நிதி ஒன்று இருக்கிறது. இம்மண்டபத்திற்கு தெற்கில் காண்பது அஷ்டாதசரகசிய நூல்களை இயற்றிய பிள்ளைலோகாச்சாரியர் சந்நிதியாகும். இதற்கு தெற்கில் காண்பது அர்ஜுனனுக்கு கீதை உபதேசம் செய்கிற காட்சி போன்று தோன்றும் பார்த்தசாரதியின் சந்நிதியாம். இதன் தெற்கில் இருப்பது விசிஷ்டாத்வைத தர்ஷன ஸ்தாபகரும் எம்பெருமானார் தரிசனம் என்று நம்பெருமாள் உகந்த உடையவர் சன்னதியாகும்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
இந்த இடம் முதலில் ஸ்ரீரங்கநாதனின் வசந்த மண்டபமாக இருந்தது. உடையவர் மறைந்தவுடன் அவருடைய பூத உடம்பை தமது வசந்த மண்டபத்திலேயே திருப்பள்ளிப்படுத்தும்படி ஸ்ரீரங்கநாதன் கட்டளையிட்டபடியே செய்தனர். அதன்மேல் தானான திருமேனியை எழுந்தருளப் பண்ணினர். அது அவரது சன்னதியாக விளங்கி வருகின்றது. இதன் மேற்புறமும் உள்ளும் சமீப காலத்தில் மரக்கொப்பாக இதில் உற்சவர் ஸ்ரீரங்கநாதனை வணங்கிய நிலையில் அஞ்சலி செய்கிறார். மூலவர் ஞான உபதேசம் செய்வதாக காட்சியளிக்கிறார்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
தினந்தோறும் இச்சந்நிதியில் திராவிட வேத பாராயணம் நடைபெற்று வருகிறது. உடையவருக்கு திவ்ய தேசங்களில் ஏற்பட்டுள்ள சந்நிதிகளுக்குள் அவரது திருவரசின் மேலே இத்திருமேனி இருப்பதால் இது ஸ்ரீ வைஷ்ணவரால் மிகவும் போற்றப் பெறுகிறது. இச்சந்நிதியின் மண்டபத்தில் உடையவருடைய சரித்திரம் சித்திரத்தால் தீட்டப்பெற்றுள்ளது. திருவரங்கத்தமுதனார் உடையவரை போற்றி இராமானுச நூற்றந்தாதி என்னும் பிரபந்தத்தை ஸ்ரீரங்கநாதன் தமது பிரம்மோற்சவம் பத்தாம் திருநாளில் வீதி வலம் வரும்போது கேட்டுக்கொண்டு இந்த சந்நிதிக்கு வந்து உடையவரால் செய்யப்படும் உபசாரங்களை பெற்று உடையவருக்கு அருள் செய்கிறார்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
உடையவர் சந்நிதிக்கு முன் மண்டபத்திற்கு மேற்கில் திருமதிலை ஒட்டி வெகுநாளுக்கு முன்பு அஸ்வசாலையாயும் கோசாலையாயும் இருந்த இடமாகும். இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கி நூல் நிலையமாகவும் பொருட்காட்சி சாலையாகவும் மாற்றப்பட்டிருப்பது சிறப்புக்குரியதாகும்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
இதில் வளம் மிகுந்த பொருள்கள் மற்றும் கண்கவரும் உலோகத்தால் செய்யப்பட்ட உருவத் திருமேனிகள், தந்தத்தால் செய்யப்பட்ட பிரதிமைகள், முற்கால போர் தளவாடங்கள், பல அரிய செப்பேட்டு பட்டயங்கள், புராதன பொருள்கள் பல சேமித்து வைக்கப்பட்டுள்ளன. இதற்கு அடுத்தபடியாக உள்ள கட்டடங்கள் இத்திருக்கோயில் நிர்வாக அலுவலகமாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Yenthai Ramanujamuni Kainkarya Sabhaவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे ग्रीष्मऋतौ कटकमासे द्वितीयाम् अस्यां शुभतिथौ भानुवासरयुक्तायां धनिष्ठानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.